Hello friends, Ramya Veetu Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கு சூப்பரான ஒரு வீடியோ பார்க்க போகிறோம். ஏற்கனவே நீங்கள் கேட்ட கேள்விக்கான பதில் தான், கருப்பு வாவல் மீனை நீங்கள் பார்த்ததுமே எப்படி ஃப்ரெஷ்ஷுன்னு இப்போ எடுக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோவில் கேட்டிருந்தாங்க. அதுக்கான பதில் தான். இப்போ நான் காமிக்கக்கூடிய ஃபோட்டோஸ் எல்லாம் பாருங்கள். இது கூட பாருங்கள், எவ்வளோ டார்க் கிரேயாக இருக்குன்னு பாருங்கள். செதில்கள் நெருக்கமாக இருக்கும். செதில் இருக்கக்கூடிய மீன்களில் செதில்கள் எப்போவுமே அப்படியே அடர்த்தியாக நெருக்கமாக இருக்கும். அந்த கருப்பு வாவல் மீனை பொறுத்தளவுக்கு எந்த அளவுக்கு டார்க் கலரில் இருக்குதோ அது அவ்வளோ ஃப்ரெஷ்ஷு. இப்போ இதெல்லாம் பார்த்திங்கன்னா செம ஃப்ரெஷ் மீன். பார்த்ததும் கில்ஸ் எல்லாம் திறந்து பார்க்கணும், கண்ணை பார்க்கணுன்ற அவசியமே கிடையாது. இந்த மீனுக்கு பார்த்ததுமே அப்படியே எடுத்துடலாம். செதில்கள் அப்படியே அடுக்கி வச்ச மாதிரி இருக்குது. அதே நேரத்தில் கலரும் நல்ல டார்க் கிரேல இருக்குது. இதே இது கொஞ்சம் ஐஸில் இருந்த மீன் எப்படி இருக்கும் அப்படின்ற ஃபோட்டோஸ் நான் அதுக்கப்புறம் வரும் பாருங்கள். முதல்ல வரக்கூடிய ஃபோட்டோஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷான மீனாக எடுத்து வச்சுருக்கிறேன். அதே போல் கடைசிலையும் சின்ன வீடியோ கிளிப் வச்சுருக்கிறேன். இதே இங்கே பாருங்கள், இந்த மீன் வந்து கொஞ்சம் ஃபேடடான கிரேல இருக்குது. இதில் செதில்கள் நிறைய உதிர்ந்து போயிருக்குது. இப்போ இதுக்கு முன்னே பார்த்த ஃபோட்டோக்கும் இந்த மீனுக்கும் இப்போ இந்த ரெண்டு மீன் இருக்குது பாருங்கள். இதில் பெரிய மீன் வந்து நல்ல ஃப்ரெஷ்ஷான மீன், சின்ன மீன் வந்து ஐஸில் வைக்கப்பட்ட மீன். பார்த்ததுமே நம்ம வந்து ஈஸியாக கருப்பு வாவல் மீனை ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு சொல்லி எடுத்துக்கலாம். அந்த மாதிரி தெரியும். இந்த கிரே வந்து அப்படியே டல் ஆகிடும் உங்களுக்கு. ஏன்னா இந்த கருப்பு வாவலை பொறுத்தளவுக்கு கில்ஸ் வந்து நல்லாவே தாக்கு பிடிக்கும். அதாவது நல்லா ஐஸில் வைக்க வைக்க நல்லா ரெடி ரெடிஸாக தான் இருக்கும். அவ்வளோ சீக்கிரம் ஃபேடு ஆகாது. இப்போ இந்த ரெண்டு மீனும் பாருங்கள். இந்த ரெண்டு மீனுமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கொஞ்சம் லைட் கலரில் தான் இருக்குது. நல்லா ஐஸில் வைச்ச ஒரு கருப்பு வாவல் மீன் அப்படின்றது அந்த ரெண்டு மீனையும் பார்க்கும்போதே தெரியுது. இந்த கூடையில் இருக்கக்கூடிய மீன்களில் கூட பெரும்பாலான மீன்கள் வந்து ஐஸில் வை வச்சுருந்த மீன் தான். இப்போ இந்த வீடியோவில் பாருங்கள், இந்த இந்த ஃபோட்டோவில் பாருங்கள், இதில் எல்லாமே பாருங்கள் ஒரு மாதிரி அந்த கிரே தாண்டி ஒரு ஆலிவ் க்ரீன் ஷேட் லைட்டாக தெரியும். அது நீங்கள் பக்க நேரில் பார்க்கும்போது தெரியும். லைட்டாக ஒரு க்ரீன் ஷேடு வந்துடும். க்ரீன் ஷேடு வந்துருச்சு அப்படின்னாலே அந்த ஆலிவ் க்ரீன் லைட்டாக வரும். அந்த கிரே போய் அப்படி வந்ததுனாலே அது வந்து நல்லா ஐஸில் இருந்த மீன் தான். ஏன்னா அதுக்கும் கூட கில்ஸ் நல்லா பிங்க் கலரில் தான் இருக்கும். அது அன்றைக்கு வாங்கி சாப்பிட்றதுக்கு நல்லா தான் இருக்கும். வாங்கக்கூடாது அப்படின்லாம் நான் சொல்லலை. நீங்கள் வந்து நான் ஐஸில் வை வைக்கப்பட்ட மீனை வந்து இப்போ இதில் நான் பார்த்து எடுக்கிறேன் பாருங்கள். இதில் வந்து நான் ஏற்கனவே உள்ள வீடியோவில் இருந்து தான் நான் காமிச்சிருக்கிறேன். இதில் வந்து நான் வந்து எனக்கு தேவையான மீனை பார்த்து எடுக்கிறேன். இது பார்த்ததுமே அதை கீழே வச்சுட்டேன். எனக்கு எது டார்க் கலரில் இருக்கோ அதை எடுக்கிறேன். ஏன்னா உங்களுக்கு தெரியும், நான் வாங்கினா ஒரு டூ வீக்ஸாவது நான் வந்து ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ணுவேன். அப்போ டூ வீக்ஸாவது நான் ஸ்டோர் பண்ணணும் அப்படின்னா அப்போ அவ்வளோ ஃப்ரெஷ்ஷான மீன்களை தான் நான் எடுப்பேன், வாங்கிட்டு வருவேன். இப்போ இதில் நான் எடுத்திருக்க எல்லாமே பார்த்திங்கன்னா அந்த ரெண்டு மீனும் நல்லா ஃப்ரெஷ்ஷு. மற்றதெல்லாம் வந்து வாங்கினா அன்றைக்கு சாப்பிட்லாம், அவ்வளோதான், ஃப்ரீஸ் பண்ண முடியாது. கடைசியில் இருக்க பாம்ஃப்ரெட்டும் அந்த லைனில் நல்ல ஃப்ரெஷ்ஷானதாக தான் இருக்குது. இப்போ இது கீழே மூணு மீன் இருக்குது. இதில் பாருங்கள், நல்ல டார்க் கலரில் ஒன்று இருக்குது. நான் அதை எடுத்து கில்ஸை திறந்து பார்க்குறேன், உங்களுக்காக தான் திறந்து காமிக்கிறேன். அது ஃப்ரெஷ் அப்படின்றது எனக்கு தெரியும், ஆனால் நான் அது உங்களுக்காக திறந்து காமிக்கிறேன். இந்த ரெண்டு மீன்லையும் பார்த்திங்கன்னா இது வாங்கினா அன்னைக்கு சாப்பிட்லாம், அந்த அளவுக்கு இருக்குது. ஆனால் அந்த மீன் தாராளமாக ஒரு மாதம் கூட ஃப்ரீஸ் பண்ணி வச்சுக்கலாம். நம்ம ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டு வரும்போது அந்த டேஸ்ட் மாறாமல் இருக்கும். அதுக்காக தான் நான் எப்போவுமே ஃப்ரெஷ்ஷான மீன்களை தேடி பார்த்து வாங்குறது. அதையும் உங்களுக்கு சொல்லி தந்துகிட்ருக்கிறேன். இன்றைக்கு இந்த கருப்பு வாவல் மீனை பார்த்துருப்பீங்க, எப்படி ஃப்ரெஷ்ஷான வாவலை நம்ம பார்த்து வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இதில் ஏதாவது டவுட் வந்தது அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக எனக்கு வீடியோவில் கேளுங்க. இது தாராளமாக நம்ம வந்து ஒரு மாதம், அதாவது கருப்பு வாவல் மீன் ஃப்ரெஷ்ஷாக கிடச்சிதுன்னா இருபது நாள் பதினஞ்சு நாள் தாராளமாக ஃப்ரீஸ் பண்ணி வச்சு சாப்பிட்லாம். இதே இது ஆன்லைனில் இந்த ஃபோட்டோஸ்லாம் இருக்கும் பாருங்கள், இதெல்லாம் மோஸ்ட்லி இந்த ஃபேடடான கலரில் தான் இருக்கும். அது வந்து பாம்ஃப்ரெட்டோட ஃப்ரெஷ்ஷான கலரே கிடையாது, லுக்கே கிடையாது. பாம்ஃப்ரெட்டோட ஃப்ரெஷ்ஷான லுக்கு நல்ல டார்க் க்ரேல தான் இருக்கும். ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்போது ஃபோட்டோஸில் கொஞ்சம் பிளாக் கலராக தான் தெரியும், அந்த மாதிரி தான் இருக்கும். இந்த மாதிரி இருந்தது அப்படின்னாலே அது வந்து நமக்கு வந்து பழைய மீன்கள் தான். நீங்கள் கடையில் நீங்கள் போய் ஃப்ரெஷ்ஷாக ஆர்டர் பண்ணி பார்த்து ஆர்டர் பண்ணி சமைக்க சொல்லி சாப்பிட்றீங்க அப்படின்னா கூட நீங்கள் பார்த்து ஈஸியாக கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு மீன் வந்து இந்த கருப்பு வாவல் மீன். ஏன்னா வெள்ளை வாவலுக்கும் ஐ வாவலுக்கும் அந்த மாங்கு இருக்கும், லைட்டாக எங்கேயாவது லைட்டாகவாவது அந்த மாங்கு இருக்கும். அதை வச்சு நம்ம ஃப்ரெஷ் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். ஆனால் இதுக்கு வந்து மாங்கு கிடையாது, செதில்கள் தான் இந்த வாவலுக்கு, அதாவது கருப்பு வாவலுக்கு. இப்போ இதிலே பாருங்கள், ரெண்டு காமிச்சிருக்கேன். ஒன்று ஃபேடடாக இருக்குது, ஒன்று டார்க் கலரில் இருக்குது. அப்போது இந்த பிளாக் கலரில் இருக்கக்கூடியது, அந்த கிரே கலரில் இருக்கக்கூடிய நல்ல ஃப்ரெஷ்ஷு, லைட் கலரில் இருக்கக்கூடியது நல்லா ஐஸில் வைக்கப்பட்ட மீன். திரும்பவும் சொல்கிறேன், ஐஸில் வச்சு கில்ஸ் நல்லா ரெடியூஸாக இருந்தது, இந்த ஃபேடடான இருந்ததுன்னா அன்றைக்கு சாப்பிட்லாம். நீங்கள் வாங்கி ஃப்ரீஸ் பண்ணி வச்சு நாலு நாளைக்கோ அஞ்சு நாளைக்கோ நீங்கள் ஃப்ரீஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த டேஸ்ட் இருக்காது வாங்கின அன்றைக்கு. ஏன்னா அவங்க ஆல்ரெடி நல்லா ஐஸில் வச்சுருக்காங்க. நீங்கள் தேவை அப்படின்னா அன்றைக்கு நீங்கள் சமைக்கிறதா இருந்தால் வாங்கிட்டு வந்து சமைச்சிக்கோங்க. நீங்கள் ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ணுறீங்க அப்படின்றதுக்காக தான் இல்லை, நீங்கள் நல்ல ஃப்ரெஷ்ஷான வாவலை டேஸ்ட் பண்ணணும் அப்படின்னாலும் நீங்கள் வந்து இந்த மாதிரி டார்க் க்ரே இருக்கிறத ஈஸியாக பார்த்ததுமே பிக் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து மீனில் சில மீன்களை நம்ம பார்த்ததுமே வந்து ஃப்ரெஷ் அப்படின்னு கண்டுபிடிச்சிக்கலாம். அந்த டிஃப்ரென்ஸும் மோஸ்ட்லி நம்ம எல்லா வீடியோக்களையும், அதாவது எல்லா மீன்களையும் கொடுக்குறேன். ஏன்னா நிறைய மீன்களை பார்க்கலாம், அயலை, பாறை வகைகள், இதில் எல்லாமே பார்த்ததுமே கண்டுபிடிச்சிடலாம் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இன்றைக்கு இந்த கருப்பு வாவல் மீன் பார்த்துருப்பீங்க. இங்கேயும் பாருங்கள், இந்த பெரிய மீன் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அந்த சின்ன மீன் பாருங்கள், சின்ன மீனும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது. ஆனால் அது சொன்ன மாதிரி அது அன்றைக்கு சாப்பிடக்கூடிய தன்மையில் தான் இருக்குது. அந்த பெரிய கருப்பு வாவல் பார்த்திங்கன்னா வாங்கி தாராளமாக நீங்கள் வந்து ஃப்ரீஸ் பண்ணலாம், அல்லது எங்கேயும் எடுத்துகிட்டு போனால் எடுத்துகிட்டு போகலாம். அந்த மாதிரி.
ஒவ்வொரு மீனுக்கும் நீங்கள் டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்களும் உங்கள் வீட்டுக்கு நல்ல ஃப்ரெஷ்ஷான மீனை வாங்கிட்டு வருவீங்க. இப்போ இந்த வீடியோலையும் கூட பாருங்கள், இந்த இது வந்து அரும்பாக்கத்தில் மீன் கடை. அங்கே எல்லா மீனும் எப்போவுமே ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்கும். அவங்க கடையில் உள்ள வீடியோ கிளிப் இது. எல்லா வாவலுமே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்களேன். அந்த கிரே மாறாமலே இருக்குது. அவங்க கடையில் போனால் கண்ணை மூடிட்டு வாங்கலாம், அந்தளவுக்கு அங்கே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இப்படி நீங்கள் உங்களுக்கு தேவையான தகவல்கள் ஏதாவது தெரியணும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக கமெண்டில் கேளுங்க, நான் கொடுக்குறேன் உங்களுக்கு. இனிமேல் நீங்கள் எந்த மார்க்கெட்டுக்கு போனாலும் நீங்கள் வந்து கருப்பு வாவல் வாங்குறீங்கன்னா தைரியமாக வந்து நல்ல ஃப்ரெஷ்ஷான வாவலாக பார்த்து வாங்குவீங்கன்னு நம்புகிறேன். கண்டிப்பாக நீங்கள் யாராவது அந்த மாதிரி வாங்குனீங்கன்னா கமெண்டில் வந்து சொல்லுங்கள். ஏன்னா சின்ன சின்ன தகவல்கள் எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால நீங்களும் மீன் மார்க்கெட் போனால், எந்த மார்க்கெட் போனாலுமே மீனை நீங்கள் தான் பார்த்து வாங்கணும். அதில் மட்டும் நான் எப்போவுமே திரும்ப திரும்ப சொல்லுவேன். நீங்கள் எந்த கடைக்கு போனாலும் சரி, மார்க்கெட்டுக்கு போனாலும் சரி, பீச்சுக்கே போனாலும் சரி, மீனை வந்து நீங்கள் பார்த்து வாங்க தெரியணும். உங்களுக்கு வந்து பார்த்து வாங்க தெரிஞ்சால் மட்டும்தான் உங்களுக்கு நல்ல ஃப்ரெஷ்ஷான மீன் கிடைக்கும். கண்டிப்பாக வந்து இன்றைக்கு இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ஒரு பயனுள்ள தகவலாக இருந்திருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீட்டில் சமைச்சு சாப்பிடுங்க, வீணாக்காமல் சாப்பிடுங்க. மீண்டும் புது வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.